தமிழகத்தின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்பு. தாப்பழூரில் அண்ணா பெரியார் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடிய ஜெயங்கொண்ட சோழபுரம் எம்எல்ஏ. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்ட சோழபுரம் அடுத்து தாப்பழூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் கட்சி இளைஞரணி செயலாளரும் இளம் தலைவரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் துணை முதல்வராக பொறுப்பேற்றதை முன்னிட்டு தாப்பழூர் ஒன்றிய செயலாளரும் ஜெயங்கொண்ட சோழபுரம் எம்எல்ஏவுமான காசோகா கண்ணன் தலைமையில் தாப்பழூரில் அமைந்துள்ள தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, மக்கள் தொண்டர், முன்னாள் எம்எல்ஏ காசோ கணேசன் ஆகியோர்களின் முழு திருவுருவ வெண்கல சிலைகளுக்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் கொண்டாடினர். நிகழ்ச்சியில் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் இரா அண்ணாதுரை, மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் என்ஆர் ராமதுரை, அவைத்தலைவர் எஸ் சூசைராஜ், பொருளாளர் த நாகராஜன், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் இந்துமதி நடராஜன், ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் எஸ்ஆர் தமிழ்ச்செல்வன், கோவி சீனிவாசன், சி கண்ணதாசன், மாவட்ட அணி துணை அமைப்பாளர்கள் த சம்பந்தம், த குணசீலன், த தங்கப்பிரகாசம், முனைவர் முருகானந்தம், க நலராசன், எழிலரசி அர்ச்சுனன், தாப்பழூர் நகர செயலாளர் கண்ணன் மற்றும் கிளை செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்கத் துடிப்பவனே. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி.